பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள், உதுக்குரு மஹாசின மௌத்தாக்கும். உங்கள்ல ஒருத்தர் மரணிச்சிட்டாரு அப்படின்னு சொன்னா அவருடைய நல்லறங்களை நீங்க எடுத்து சொல்லுங்க. ஒருத்தர் உங்கள்கிட்ட உங்கள மரணிச்சிட்டாருன்னு சொன்னா அவருடைய நல்லறங்கள் என்ன இருக்கு, அவர் உலகத்துல வாழும் பொழுது என்னென்ன நல்லது செஞ்சாரோ அந்த நல்லதை மட்டுமே நீங்க சொல்லுங்க. அவரிடத்தில் இருக்கக்கூடிய தீமைகளை ஒருபோதும் நீங்கள் நினைவு கூற வேண்டாம் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப இது ஒரு பெரிய ஒரு நறுகுணம். ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, அவர் உறவாக இருக்கலாம், தெரிஞ்சவரா இருக்கலாம், சொந்தக்காரரா இருக்கலாம், நமக்கு வேண்டப்பட்டவரா இருக்கலாம், நமக்கு பிடிக்காதவரா இருக்கலாம், இல்ல எப்படா இந்த ஆளு ஆஹ் மௌத்தாவா நினைச்சுட்டு இருந்தவர் கூட மௌத்தா இருக்கலாம். அது ஆனால் அப்படி அவர் இறந்துட்டார் அப்படின்னு சொன்னா இதுக்கு ஒரு மகாசின மௌத்தாகும். அவர்கிட்ட இருக்கக்கூடிய நன்மையை நீங்க சொல்லுங்க, நல்லதை மட்டும் சொல்லுங்க, கெட்டதை சொல்லாதீங்க. அவர் இப்படி இருந்தாரு அப்படி இருந்தாரு இந்த